Hello friends, welcome to Nanba you and me channel. இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம 6 மாதத்துலேருந்து ஒரு வருஷம் வரைக்குமே எந்த அரிசியாகட்டும் பருப்பாகட்டும் எதுலையுமே பூச்சி வராமல் இருக்க நம்ம என்ன டிப்ஸு ஃபாலோ பண்ணலாம் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக மளிகை பொருள் வாங்கினாவே கொஞ்ச நாள் வச்சு நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படின்னு தான் நினைப்போம். ஆனால் அதுக்குள்ளேயே சின்ன சின்ன வண்டு பூச்சியெல்லாம் வரும். அந்த மாதிரியெல்லாம் வராமல் இருக்க நம்ம என்ன டிப்ஸு ஃபாலோ பண்ணலான்னு பார்க்கலாம். என்ன டிப்ஸ்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதை ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷன் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம சேனல் போடக்கூடிய அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு சின்ன டிப்ஸையும் நம்ம பார்த்துடலாம். என்ன பார்த்தீங்கன்னா, இது வந்து சால்ட் அண்ட் பெப்பர், அதாவது மிளகுத்தூள் உப்பு அதெல்லாம் போடுற ஒரு சின்ன டப்பா. இந்த டப்பாவுக்கு பதிலாக நீங்கள் வந்து சாதாரண ஒரு பெருங்காய டப்பாவாக இருக்கட்டும், இல்லை சின்ன டப்பா அந்த மாதிரி ஏதாவது எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். அதில் ஒரு சின்ன ஹோலும் போட்டுக்கலாம். அப்படி டப்பா எடுத்துட்டு இதில் இது வந்து நாப்தலின் பால், இது வந்து கடைகளில் கிடைக்கும். அந்த உருண்டைன்னு சொல்லுவாங்க, பூச்சி உருண்டைன்னு சொல்லுவாங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி 1 இல்லாட்டி 2 இந்த மாதிரி டப்பாக்குள்ளே போட்டு அந்த மூடியை வந்து நம்ம மூடி வச்சுக்கலாம். இந்த மூடியில் பார்த்தீங்க அப்படின்னா பெரிய ஹோலும் இருக்கும், சின்ன ஹோலும் இருக்கும். நான் வந்து சின்ன ஹோலை வந்து ஃபிட் பண்ணி வச்சுக்கிறேன். சின்ன ஹோல்சேல் நம்ம வச்சுக்கலாம். இந்த ஹோல்சேலில் நம்ம வச்சதுக்கப்புறமா இதை என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம டாய்லெட் பேஷனுக்கு பின்னாடி ப்ளஸ் பண்ணுற அந்த பாக்ஸ்க்குள்ளே இதை நம்ம வந்து போட போகிறோம். இது ஏன் அதில் போடுறோம் அப்படின்னா, நம்ம டேரெக்டாக இது போடலாம்ல, நாப்தலின் பாலை டேரெக்டாக போடலாம்னு நீங்கள் யோசிக்கலாம். ஆனால் நம்ம டேரெக்டாக போட்டோம் அப்படின்னா சீக்கிரம் கரைஞ்சிரும். இந்த மாதிரி ஏதோ ஒரு டப்பாக்குள்ளே போட்டு போடும்போது உங்களுக்கு வந்து சீக்கிரம் கரையாது. ஆனால் நீங்கள் ஒவ்வொரு ப்ளஸ்லேயும் வந்து நல்லா வாசனையை வந்து நீங்கள் ஃபீல் பண்ணலாம். எந்த ஒரு துர்நாற்றமும் வந்து உங்களுக்கு வராது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து எந்த பூச்சியும் வராமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன டிப்ஸ் ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். ஒரு சின்ன பவுல் எடுத்துக்கோங்க. அந்த பவுலில் 1 டேபிள் ஸ்பூன் சோடா உப்பு, இது வந்து பேக்கிங் சோடான்னு சொல்லுவாங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பேட் ஸ்மெல்லை வந்து வராமல் தடுக்கும். இது சின்ன சின்ன பூச்சிகள் வண்டு எதுவுமே வராமல் இது வந்து தடுக்கும். இதிலிருந்து ஒரு வாசனையும் வரும். அதுக்கப்புறமா இது கூட என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா 1/2 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இந்த கரம் மசாலா பார்த்திங்க அப்படின்னா பொதுவாக பிரியாணிக்கு நான்வெஜ்க்கு அதெல்லாம் யூஸ் பண்ணுற அந்த மசாலா தான். இதுவுமே நல்லா வாசனையாக இருக்கும். இது ரெண்டுமே நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இதுக்கப்புறம் நம்ம என்ன எடுக்க போகிறோம் அப்படின்னா சின்ன சின்ன கிராம்பு ஒரு 5 இல்லாட்டி 6 கிராம்பு துண்டுகளை வந்து நம்ம எடுத்துக்கலாம். கரம் மசாலையே கிராம்பு இருக்கும், இருந்தாலும் நம்ம வந்து முழு முழு கிராம்பை வந்து நம்ம பிச்சு பிச்சு அந்த கிராம்புகளை வந்து நம்ம சேர்த்திக்கலாம். இதுவும் நல்லா வாசனையாக இருக்கும். இந்த கிராம்பு பார்த்திங்க அப்படின்னா இதிலிருந்து வந்து பொதுவாக ஒரு நல்ல நறுமணம் வரும். இது எல்லாமே நல்லா பிச்சு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணும்போது இன்னும் நல்லா வாசனையாக இருக்கும். இந்த வாசனைக்கு பார்த்திங்க அப்படின்னா எந்த வண்டோ பூச்சியோ எதுவுமே வராது. இந்த மாதிரி நம்ம செஞ்சு வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம தாராளமாக 6 மாதம் ஆகட்டும் ஒரு வருஷம் ஆகட்டும் நம்ம வந்து அரிசி பருப்பு எது வச்சாலுமே எந்த வண்டு பூச்சிகளுமே வராது. இப்போ இதை நல்லாமே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம்.
இது மிக்ஸ் பண்ணினதுக்கப்புறமா அடுத்து நம்ம வந்து எடுத்துக்கக்கூடிய ஒரு முக்கியமான பொருள் என்ன பார்த்தீங்க அப்படின்னா பிரியாணி இலை. இந்த பிரியாணி இலை வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கணும். நீங்கள் சின்ன டப்பாவில் பருப்பு அதுக்கெல்லாம் போடுறீங்க அப்படின்னா சின்ன சைஸுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. அரிசியாக இருந்துச்சு அப்படின்னா பெரிய பிரியாணி இலையை நம்ம எடுத்துக்கலாம். பெரிய பிரியாணி இலையை எடுத்துக்கலாம். அந்த பிரியாணி இலை பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி நீளமாக இருக்கணும், கொஞ்சம் பட்டையாக இருக்கணும். அப்போ தான் உள்ளே வச்சு மடிக்கிறதுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். சின்னதாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து கீழே விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி கிராம்பு, அந்த சோடா உப்பு, கரம் மசாலா அது எல்லாமே சேர்த்து இந்த மாதிரி நம்ம மடித்து வச்சுக்கலாம். அதாவது உள்ளே இருக்கிற இது வந்து கீழே விழுகக்கூடாது, அந்த மாதிரி நீங்கள் மடிச்சுக்குங்க. இப்போ நாலாப்புறமும் நம்ம மடிச்சுட்டு இதில் வந்து நம்ம நூல் போட்டு சுற்றிக்கலாம். நீங்கள் ஸ்டாப்லர் அடிச்சுக்கலாம், இல்லை செல்லோ டேப் ஃபுல்லாக சுற்றி அதில் ஹோல்ட் பண்ணிக்கலாம். என்னென்னா மெயின் வந்து உள்ளுக்குள்ளே இருக்கிற தூள் வந்து வெளியே வரக்கூடாது, அதோட ஸ்மெல் மட்டும்தான் நமக்கு வந்து தேவை. இந்த மாதிரி ஃபுல்லாக நூல் சுற்றி எடுத்துக்கோங்க. நூல் சுற்றி நல்லா டைட் பண்ணி அந்த நூலை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து நல்லா அசைச்சு பாருங்கள், இதில் வந்து ஏதாவது தூள் விழுகுதா. அப்படி விழுந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துலையும் நூல் போட்டு சுற்றி விட்டுருங்க. தூளெல்லாம் வந்து அரிசிலேயோ பருப்புலேயோ வந்து விழுகக்கூடாது. நீங்கள் இதில் ஸ்டாப்லர் அடிக்கிறத விட இந்த மாதிரி நூல் போட்டு சுற்றி வச்சுக்கோங்க, இல்லாட்டி செலேட்டை போட்டு சுற்றி ஹோல்ட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நீங்கள் ஸ்டாப்லர் அடிச்சிங்க அப்படின்னா இலையில, அதுவும் காஞ்ச இலையில ஸ்டாப்லர் அடிக்கும்போது உங்களுக்கு வந்து கிழிஞ்சு வரக்கு வாய்ப்பு இருக்குது. செல்லோடேப் போட்டுறதா இருந்தாலும் வாசனை வந்து வெளியே வராமல் இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி நூல் போட்டு சுற்றி வச்சிட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளோ அந்த மாதிரி நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா இதை வந்து நான் ஒன்று ரெடி பண்ணி உங்களுக்கு காமிச்சிருக்கேன். உங்களுக்கு எத்தனை தேவையோ அந்த மாதிரி சின்னது பெருசு அந்த மாதிரி வந்து நீங்கள் தயார் பண்ணிக்கலாம். இப்போ சின்னதாக பருப்பு டப்பா சின்ன டப்பாவில் நீங்கள் போகிற மாதிரி இருந்தால் சின்ன சின்னதாக நீங்கள் தயார் பண்ணி வச்சுக்கலாம். இல்லை பெரிய அரிசி ட்ரம்மு அந்த மாதிரி நீங்கள் போகிறதா இருந்தால் பெருசாக வந்து நீங்கள் தயார் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு தேவையான அளவு நான் எடுத்து வச்சுருக்கேன் உங்களுக்கு காமிக்கிறதுக்காக. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அரிசியில் இந்த மாதிரி உள்ளே போட்டு அரிசியெல்லாம் நடுவில் இதுக்கு மேலே நீங்கள் அரிசி போட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வாசனையாக இருக்கும், எந்த பூச்சி வண்டு எதுவுமே வராது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பருப்பு இந்த மாதிரி சின்ன டப்பாவில் நம்ம போடுற இதில் ஒரு சின்ன இலையில போட்டு நீங்கள் இந்த மாதிரி சுற்றி வச்சுக்கலாம். இதில் வந்து பூச்சியெல்லாம் வராது. அது பருப்பு எல்லாமே தீந்துருச்சு அப்படின்னா ஃபுல்லாக காலி பண்ணினதுக்கப்புறமா அதை நல்லா வாஷ் பண்ணி காய வச்சதுக்கப்புறமா தான் நீங்கள் அடுத்த பருப்பை போடணும். அதுலேயே போட்டிங்க அப்படின்னா தான் உங்களுக்கு வண்டு பூச்சி அது எல்லாமே வரும். இந்த மாதிரி பண்ணிட்டீங்க அப்படின்னா எந்த வண்டு பூச்சி எதுவுமே வராது. இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு நான் நம்புறேன். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம Nanba you and me சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.